அம்மா முத்தமிழ் சுவை பார்க்கலாமா?
வழக்கை வலுவாக நடத்துவதற்கு உதவியது. ஆனால் இன்றைய தேதி வரை நியாயமான நிவாரணம், மக்களுடைய நஷ்டத்துக்கு ஏற்ற வகையில நிவாரணம், மக்களின் எதிர்பார்ப்புக்கு தகுந்த நிவாரணம் இன்று வரைக்கும் அந்த நீதி பூபால்ல கிடைக்கல. ஒரு பன்னாட்டு நிறுவனம் நினைத்தால் என்ன வேணாலும் சாதிக்க முடியும், எப்படியும் மக்களை ஏமாற்ற முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டுதான் பூபால். இன்று கோரமண்டல் இன்டர்நேஷனல் ஒரு பன்னாட்டு நிறுவனம் இந்தியா முழுக்க இருக்கு, மகாராஷ்டிரால இருக்கு, குஜராத்ல இருக்கு, ஜம்முல இருக்கு. கோரமண்டலால் தென்னாப்பிரிக்காவுக்கு போக முடியும், கோரமண்டலால் அமெரிக்காவுக்கு போக முடியும், கோரமண்டலால் குஜராத்துக்கு போக முடியும். இங்க இந்த அங்காள பரமேஸ்வரிய, இந்த மயான முனீஸ்வரிய நம்பி இருக்கிற நான் எங்க போவேன்? நான் எங்க போவேன்? இங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கிறவங்க அங்காள பரமேஸ்வரியும் மயான முனீஸ்வரியுடைய காவல்ல உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. காவல்துறை காவல்ல இல்ல. இந்த கோரமண்டலை காப்பாற்றுவதற்கு காரணம் காவல்துறை இருக்கலாம், மக்களை காப்பாற்றுவதற்கு இங்க அங்காள பரமேஸ்வரி இருக்கலாம். இது கோரமண்டல் நிறுவனமா அங்காள பரமேஸ்வரியா என்ற போராட்டத்திலே காவல்துறை மூக்கை நுழைக்காதே. அங்காள பரமேஸ்வரி பிள்ளைகளிடம் கோரமண்டல பேச சொல்லு. நீ எந்த இடத்துல வைக்கணும்? நூறு கிலோமீட்டர் தள்ளி போய் வை. நூறு கிலோமீட்டருக்கு பைப்பு போட முடியாதா? பாதாளத்துல ரயில் விடுற, நீர்மூழ்கி கப்பல் விடுற, நூறு கிலோமீட்டருக்கு பைப் உன்னால போட முடியாது. உன்னால் நிறுவனத்தை உலகத்தின் எந்த பகுதியிலும் கடல் பக்கத்துல தான் இருக்கணும் அவசியம் கிடையாது. ஆனா மீன் கடல்ல தான் இருக்கும். மீனை பிடிக்கிறவன் கடல் பக்கத்துல தான் இருப்பான். அவன் நூறு கிலோமீட்டர் தள்ளி வந்து கடல்ல போய் மீன் பிடிக்க முடியாது. எனவே கடலோடு உறவு கொண்டாடுகிற கடலம்மாவின் பிள்ளைகளாக வாழ்ற எங்களை அப்புறப்படுத்த யாருக்கும் உரிமை இல்லை. யூபிஎஸ்சி எக்ஸாம் பாஸ் பண்ணும் பொழுது ஆகச்சிறந்த மூளை இருக்கான்னு கண்டுபிடிப்பாங்க. இங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கிற, இங்க நிக்கிற பல பேர் யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதியிருப்பாங்க. இவங்கெல்லாம் பத்திரிகையாளரா மாறிட்டாங்க. காரணம் என்னன்னா யூபிஎஸ்சி எக்ஸாம்ல ஐபிஎஸ் ஆகிற மூளை இல்ல அவங்க. அப்படி மூளையை தேர்ந்தெடுத்தாங்க.
எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வு, எல்லா தேர்வை எழுதி தானையா ஐஏஎஸ் ஆன, எல்லா தேர்வை சந்திச்சு தானே நீ ஐபிஎஸ் ஆன.
எங்கடா போற? எங்க போற? புரியல.
உன் மூளை எப்படி வேலை செய்யணும்? நோய் வந்தா மருத்துவர் கிட்ட போனா காய்ச்சல் அப்படின்னு சொன்னா, அப்பா அது கிடக்கட்டும், என்ன சாப்பிட்ட அதானே கேக்குறாரு. காய்ச்சல் அப்படின்னு சொன்னா நேத்து என்ன பண்ண கேக்குறாரா கேட்கலையா? காரணம் என்ன? காய்ச்சல் அறிகுறி. காய்ச்சலுக்கு மருந்து கொடுக்கலாம், அதை விட்டுறியா? இந்த காய்ச்சல் எப்படியா வந்தது? நூறு டிகிரிக்கு மேல போனாதான் காய்ச்சலுக்கு மாத்திரையா கொடுப்பாரு டாக்டர். அது கூட டெம்பரரி தான். காரணம் என்னன்னா, காய்ச்சல் இருக்குன்னு சொன்னா நோய் இருக்குன்னு அர்த்தம். அப்ப நோய் எதுக்காக கண்டுபிடிச்சு நோயை தீர்க்காம காய்ச்சலை முழுசா குணப்படுத்த முடியாது. அதத்தான் வள்ளுவர் சொன்னா, நோய் நாடி நோய் உடல் நாடி அறுதலிக்கும் வாய் நாடி வாய்ப்பு செயல். இங்க ஒரு நோய் இருக்கு மிஸ்டர் காவல்துறை, இங்க ஒரு நோய் இருக்கு. தமிழ்நாடு அரசே, இங்க ஒரு நோய் இருக்கு. இது என்ன மாடல் அரசா?
திராவிட
திராவிட மாடல்.
தந்தை பெரியார் சுயமரியாதை இயக்கத்தினுடைய ஒப்பற்ற தலைவன் தந்தை பெரியார். தந்தை பெரியாருடைய போர்ப்படை தளபதி தான் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர். ஈரோடு பிரகடனத்தினுடைய மூளைதான் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அயோத்திதாசர். இந்த சுயமரியாதை திராவிடம் என்று சொன்னால், அதன் நீட்சிதான் என்று சொன்னால், அந்த சுயமரியாதை திராவிடம் மக்களின் பக்கம் நிற்கும். அந்த சுயமரியாதை திராவிடம் எங்க வேணாலும் கம்பெனி ஆரம்பிச்சுக்கலாம், தொழிலை தொடங்கிக்கலாம், லாபம் கிடைக்கும். அந்த முதலாளி பக்கம் நிக்க, அந்த முதலாளிக்கு சொல்லும், என்ன சொல்லும்? டேய், நீ விஷவாயு கசிவுக்கு நீ காரணம், நீ ஏ ஒன், நீ அக்யூஸ்ட் நம்பர் ஒன், நீ உடனடியா ஆம்புலன்ஸ் கொடுக்கல. மக்கள் கோபத்துல வந்து தெருவுல உட்கார்ந்து இருக்கிறாங்க, மக்கள் பயத்துல வந்து தெருவுல உட்கார்ந்து இருக்கிறாங்க. நீ மாவட்ட ஆட்சியருக்கு உடனடியா அடுத்த நொடிய தகவல் கொடுக்கல. அப்ப அரசுக்கு கூட தகவல் கொடுக்கலையேன்னு அந்த கோபத்துல இந்த மக்கள் உட்கார்ந்து.
இந்த கோபம் அரசுக்கு எதிரான கோபம் அல்ல. இந்த போராட்டம் அரசுக்கு எதிரான போராட்டம் அல்ல. இந்த போராட்டம் நம்முடைய சுற்றுச்சூழலை காக்கின்ற போராட்டம், நம்முடைய வாழ்வாதாரத்தை காக்கின்ற போராட்டம். ஒரு குறிப்பிட்ட சிறிய கூட்டத்திற்கான போராட்டம் அல்ல. இத கோட்டையில உட்கார்ந்துக்கிற ஐஏஎஸ் ஆபீசருக்கு இங்க நிக்கிற காவல்துறையினுடைய உளவுத்துறை தகவல் கொடுக்கணும். ஐபிஎஸ் ஆபீசர் தகவல் கொடுக்கணும். ஐயா, இது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை கிடையாதுயா, இது சுற்றுச்சூழல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா, இது மக்கள் வாழ்ற பகுதியா? மக்கள் வாழ்ற பகுதியில விஷத்தை கக்கும் வாயுகளை வைத்து உற்பத்தி செய்யற எந்த பொருளும் இருக்கக்கூடாது. அசாடஸ் கெமிக்கல், ஆபத்தை விளைவிக்கும் கெமிக்கல், அத்தகைய நிறுவனம் இருக்க முடியாது. அத்தகைய நிறுவனத்தை இங்கே இருந்து அப்புறப்படுத்து, இந்த நிறுவனத்திற்கு மாற்று இடம் கொடு, அதுதான் இந்த பிரச்சனைக்கு தீர்வுன்னு சொன்னா இவங்கெல்லாம் ஐஏஎஸ்க்கு செலக்ட் ஆகாம அவங்க செலக்ட் ஆனதுக்கு அர்த்தம் இருக்கு. அப்படி இல்லைன்னா இந்த ஐஏஎஸ் எக்ஸாம், ஐபிஎஸ் எக்ஸாம் யாருக்கான எக்ஸாம்? நோயை கண்டுபிடிக்க தெரியல, நோய்க்கு நிரந்தர நிவாரணம் கொடுக்க தெரியல, நோய்க்கு நிவர்த்த நிவாரணம் என்ன என்ற தகவலை அரசுக்கு கொடுத்து அரசை நல்வழிப்படுத்த தெரியலன்னா இந்த ஐபிஎஸ் எதுக்கு, இந்த ஐஏஎஸ் எதுக்கு? அதுதான் நாம் எழுப்பக்கூடிய கேள்வி. எனவே இந்த பந்தலிலே இருப்பவர்கள் பூபால் விஷவாயு கசிவு போல உலகமெங்கும் மக்கள் பாதிக்கப்பட்டு கொந்தளிக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த உழைக்கும் மக்களின் கொந்தளிப்பின் ஒரு பகுதிதான் உழைக்கின்ற வர்க்கமாக அணிதிரண்டிருக்கும் எண்ணூர் பகுதி போராட்டம். எனவே இந்த எண்ணூர் பகுதியில நடக்கக்கூடிய இந்த உழைக்கும் மக்களின் போராட்டத்திற்கு உலக தொழிலாளி வர்க்கம் உங்களோடு நிற்கும் என்பதுதான். இங்கே வந்து பேசக்கூடிய யாரும், வரக்கூடிய கட்சியின் தலைவர்கள் யாரும் தனி மனிதர்கள் அல்ல. அரசினுடைய கொள்கை உருவாக்கத்திலே வழிகாட்டக்கூடிய, தலையிடக்கூடிய, சட்டப்பேரவையில பேசக்கூடிய தகுதி பெற்ற அறிஞர்கள். எனவே உங்கள் போராட்டம் வெல்லும் வரை உழைக்கின்ற மக்கள் உங்களோடு இருப்பார்கள். விஷவாயு கசியும் எந்த நிறுவனமும் மக்கள் வாழும் பகுதியில் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட நிறுவனங்களை அகற்றுங்கள் என்று சொல்லி உங்கள் போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன்.